கடாயில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்திக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே இதை வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வேர்க்கடலை இந்த அளவுக்கு நம்ம வறுத்துட்டோம். இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி தோல் நீக்கி எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், காரத்துக்கு அஞ்சு வரமிளகா, வரமிளகா நல்லா வறுபட்டதுமே அஞ்சு போல் பூண்டு சேர்த்திக்கலாம். ம் பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பத்து சின்ன வெங்காயம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்திருக்கோம். இதே இது கூட வதக்கி விட்டுக்கலாம். புளி சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறியதுமே மிக்சி ஜாரில் சேர்த்திட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சதாவது மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானுமே இதில் கடுகு, கடுகு பொரியும் போது கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. தாளிப்பை நம்ம சட்னியில் சேர்த்திக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டை ஈஸியான மெத்தடில் வேர்க்கடலை சட்னி நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வேர்க்கடலை சட்னி பார்த்திங்கன்னா ரசம் சாதம், புளி சாதம், இட்லி தோசைக்கு இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப் வேர்க்கடலை இருந்தால் நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.